சித்திரை திருவிழாவில் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குவது முக்கியமான நிகழ்வு என்றால், அதைவிட பக்தர்கள் முக்கியமாக கவனிப்பது அவர் எந்த நிறத்தில் பட்டு உடுத்தி வருகிறார் என்பதைதான். அந்த அளவிற்கு கள்ளழகர் அணிந்து வரும் ஆடை, அணிகலன்கள் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
மதுரை சித்திரை திருவிழாவின் மிக முக்கியமான நிகழ்வுகளில் ஒன்று பெருமாள் கள்ளழகர் வேடமிட்டு வைகை ஆற்றில் இறங்குவதுதான். இந்த நிகழ்வின் போது அழகர் அணிந்து வரும் ஆடை, ஆபரணங்கள் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு உண்டு. அழகருக்கான ஆடைகள், அலங்காரப் பொருட்கள் அனைத்தும் ஒரு பெரிய மரப்பெட்டியில இருக்கும். இந்த பெட்டிக்குள் சிவப்பு, வெள்ளை, பச்சை, மஞ்சள், ஊதா என பல வண்ணங்களில் பட்டுப்புடவைகள் இருக்கும். கோயிலின் தலைமை பட்டர் அந்த பெட்டிக்குள் கைவிட்டு ஏதாவது ஒரு புடவையை எடுப்பார். அவர் கையில் எந்த வண்ணப் புடவை சிக்குகிறதோ அது கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் தினம் அணிவிக்கப்படும்.
அழகர் எந்த வண்ண ஆடை கட்டி ஆற்றில் இறங்குகிறாரோ அதற்கேற்ப அந்த வருடத்தில் நல்லது கெட்டது நடக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பச்சை பட்டு கட்டி வந்தால் நாடு செழிப்பாக இருக்கும். சிவப்பு பட்டு கட்டி வந்தால் அந்த வருடம் போதிய விளைச்சல் இருக்காது, நாட்டில் அமைதியும் இருக்காது, பேரழிவு ஏற்படும் என்கின்றனர். வெள்ளை மற்றும் ஊதா பட்டு கட்டி வந்தால் நாடு இடைப்பட்ட நிலையில் இருக்கும். மஞ்சள் பட்டு கட்டி வந்தால் அந்த வருடத்தில் மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கும். இப்படி நம்பிக்கை இருப்பதால் ஆற்றில் இறங்க வரும்போது அழகர் என்ன கலர் பட்டுடுத்தி வரப்போறாரோ என பக்தர்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள்.
தல்லாகுளம் பெருமாள் கோயிலிலிருந்து தங்க குதிரை வாகனத்தில் வைகையை நோக்கி புறப்படும் முன்பு ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து சூடிக் கொடுத்த நாச்சியாராகிய ஸ்ரீ ஆண்டாளின் மாலையை சாற்றிக் கொள்கிறார் கள்ளழகர். அழகர் ஆற்றுக்குச் செல்லும் பொழுது முதலில் வெட்டிவேர் சப்பரத்திலும் பிறகு மைசூர் மண்டபத்திலிருந்து 1000 பொன் சப்பரத்திலும் எழுந்தருளும் காட்சியை காண கண்கோடி வேண்டும். கள்ளழகர் வைகையில் ஓடும் நீரில் நின்று கொண்டு தன்னை தரிசிக்க ஆவலுடன் காத்திருக்கும் பக்தர்களைக் காண ஆடியசைந்து வருவதைக் காண்பதே தனி அழகுதான். வைகையில் இறங்கிய கள்ளழகர் மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் தருவதற்காக வண்டியூரை நோக்கிக் கிளம்புவார். ஆற்றில் இறங்கிய அழகர் ஆற்றின் வழியாகவே வண்டியூர் போய் சேருகிறார்.
வண்டியூரில் பயண களைப்பு நீங்குவதற்காக சந்தன அலங்காரம் செய்து கொள்ளும் கள்ளழகர் அங்குள்ள பெருமாள் கோயிலை வலம் வந்து அதன் பிறகு சர்ப்ப வாகனத்தில் புறப்பட்டு தேனூர் மண்டபம் வந்து சேருகிறார். தேனூர் மண்டபத்தில் தங்க கருட வாகனத்துக்கு மாறும் அழகர் அங்கு தன் வருகைக்காக தவம் செய்து கொண்டிருக்கும் மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் தருகிறார்.
பிறகு தேனூர் மண்டபத்திலிருந்து மதுரை நோக்கி வரும் அழகர் ராமராயர் மண்டகப்படி மண்டபத்துக்கு இரவில் வந்து சேருகிறார்.
அங்கு தங்குகிறார். இரவு முழுவதும் தசாவதார அலங்காரங்களில் தோன்றி பக்தர்களை பரவசப்படுத்தும் அழகர் அங்கிருந்து அனந்தராயர் பல்லக்கில் தல்லாகுளத்தில் உள்ள சேதுபதி ராஜா மண்டபம் வரைக்கும் வருவார்.
அன்றைய தினம் இரவு அங்கு அழகருக்கு அலங்காரம் கலைக்கப்பட்டு பூப்பல்லக்கு அலங்கரிக்கப்பட்டு அதில் அழகர் வலம் வருவார். மறுநாள் அதிகாலையில் அழகர் மலை எனப்படும் திருமாலிருஞ்சோலை நோக்கி கிளம்பும் அழகர் வழிநெடுக பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்தவாறே அழகர் கோயிலை சென்றடைவார்.